Taste Daily. Taste the Daily.
சென்னையை அடுத்த அனகாபுத்தூரில் விடியா அரசினால் கழிவுநீர் கால்வாய் குழாய் பதிக்க தோண்டப்பட்ட பள்ளம் மூடப்படாததால் மக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். அனகாபுத்தூர் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக கழிவுநீர் மற்றும் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிக்காக சாலை முழுவதும் பள்ளம் தோண்டப்பட்டது. கழிவுநீர் குழாய் பதிக்கப்பட்ட பின் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் பள்ளங்கள் மூடப்படாமல் உள்ளது. மேலும் கழிவுநீர் குழாய் பதிப்பதற்காக பள்ளம் தோண்டப்பட்ட போது அருகில் உள்ள வீடுகளும் சேதமாகியுள்ளது. இது குறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்டபோது மரியாதை இல்லாமல் பேசுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே உடனடியாக மூடாத பள்ளங்களை மூடி விபத்து ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர். சேலம் மாவட்டம் நான்கு ரோடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் சாலையில் குத்தாட்டம் போட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நான்கு ரோடு அருகில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அப்போது மாணவர்கள் சாலையின் நடுவே நின்று கொண்டு வாகனங்கள் செல்லாதவாறு மேளதாளங்கள் வாசித்தபடி ஆட்டம் பாட்டம் என விளையாட்டு விழாவை கொண்டாடினர். நீண்ட நேரமாகியும் மாணவர்கள் கலைந்து செல்லாததால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் எரிச்சல் அடைந்தனர். மாணவர்களின் அலப்பறையை தடுக்காமல் விடியா காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்ததை கண்ட பொதுமக்கள் இதுதான் போலீசார் கடமையாற்றும் லட்சணமா என கேள்வி எழுப்பியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற விடியா திமுகவினரின் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது குடிநீர் வீணடிக்கப்பட்டதால் பொதுமக்கள் முகம் சுளித்தனர். ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்தில் விடியா திமுகவினரின் கால்கள் வெயிலில் சுட்டுவிடக்கூடாது என்று திண்டுக்கல் மாநகராட்சி சாலையில் குடிநீரை கொட்டி வீணடித்தது. பின்னர் விடியா திமுகவினர் செல்ஃபி எடுத்து விளையாடிக் கொண்டனர். இதை கண்ட பொதுமக்கள் கடும் அதிருப்தி அடைந்து முகம் சுளித்தனர். மொத்தத்தில் மத்திய அரசை கண்டித்து விடியா திமுகவினர் திண்டுக்கல்லில் நடத்திய நாடகம் நன்றாகவே நடந்தது என மக்கள் தலையில் அடித்து கொண்டே சென்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பைக் திருட்டில் ஈடுபட்ட நபரை போலீசார் கைது செய்தனர். எடப்பாடி அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை காண மாணிக்கவேல் மற்றும் தாமரை செல்வன் ஆகியோர் இருசக்கர வாகனங்களில் குடும்பத்தாருடன் வந்திருந்தனர். கோயில் அருகே இருவரின் இருசக்கர வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் திருவிழா முடிந்தபோது இருசக்கர வாகனங்கள் திருடு போனது கண்டு இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து இருவரும் போலீசில் புகார் அளித்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரகு என்பவரை பிடித்த போலீசார் அவரிடமிருந்து திருடுபோன இருசக்கர வாகனங்களை மீட்டனர். விடியா அரசு ஆட்சி காலத்தில் நிம்மதியாக கோயில் திருவிழாவுக்கு கூட சென்று வர முடியவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சென்னையை அடுத்த ஆவடியில் நடந்த விடியா திமுக ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் நாசர் உளறிக் கொட்டியதால் திமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதாக கூறி ஆவடியில் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அப்போது பேசிய முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் நாசர், பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளித்தரும் கொடை வள்ளலாக உருப்படாத முதலமைச்சர் இருப்பதாக கூறியதும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உடன்பிறப்புகள் அதிர்ச்சி அடைந்தனர். சொந்த கட்சியினராலேயே தன் நிம்மதி பறிபோகிறது என்று விடியா முதலமைச்சர் புலம்பி வரும் நிலையில் நாசரின் உளறல் பேச்சைக் கண்டு பொதுமக்கள் சிரித்து தலையில் அடித்துக் கொண்டு நடையை கட்டினர்.